சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
சீர்காழி அருகே ஆதார் மற்றும் கைரேகையை பெற்று தீவு கிராமத்தையே ஏமாற்றி தம்பதியினர் லட்சக்கணக்கில் மோசடி செய்து தம்பதியினர் தலைமறைவான நிலையில் சாகும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக கிராம மக்கள் ஒன்றிணைந்து மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு வழங்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்ட சீர்காழி தாலுகா நெப்பத்தூர் தீவு கிராமத்தில் மகளிர் சுய உதவிக்குழு என்ற பெயரில் நாற்பது லட்சம் ரூபாய் பணத்தை பெற்று மோசடி செய்து தலைமறைவாகிவிட்ட தம்பதியினர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் மனு அளித்து நடவடிக்கை எடுக்க கோரி நெப்பத்தூர் தீவு மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அவர்கள் அளித்த மனுவில் நெப்பத்தூர் ஊராட்சி தீவு கிராமத்தில் வசித்து வந்த பிரியா, அவரது கணவர் ஐயப்பன் ஆகிய இருவரும் ஒன்பது மகளிர் சுய உதவி குழுக்களை தொடங்கியுள்ளனர். எழுபதற்கும் மேற்பட்ட பெண்களிடம் ஆதார் கைரேகை பெற்று ஒவ்வொருவருக்கும் நாற்பதாயிரம் ரூபாய் முதல் தொன்னூற்று ஐந்தாயிரம் ரூபாய் வரை பல்வேறு வங்கிகளில் பெற்ற குழுக்கடனை கொடுக்காமல் நாற்பது லட்சம் ரூபாய் பணத்தை எடுத்துக்கொண்டு தலைமறைவாகிவிட்டனர். பாதிக்கப்பட்டவர்களிடம் வங்கி நிர்வாகத்தினர் குழுக்கடனை செலுத்தக் கோரி நெருக்கடி அளிப்பதாகவும், கடனே வாங்காமல் எப்படி கடன் செலுத்த முடியும் என்றும், வாங்காத கடனை திரும்ப செலுத்த கூறும் வங்கி நிர்வாகத்தினரை தடுக்க வேண்டும், தங்களை குழுக்கடனில் இருந்து விடுவிக்கும்படியும் மோசடி செய்த பிரியா ஐயப்பனை கைது செய்து அவர்கள் மோசடி செய்த நாற்பது லட்சம் பணத்தை பெற்று வங்கியில் செலுத்த வேண்டும் என்று கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஊராட்சி தீவு கிராமத்தில் அம்பலகாரர் சமுதாயத்தைச் சேர்ந்த தெருவை அதே தெருவை சேர்ந்த தனிநபர் பிரியா ஐயப்பன் என்பவர் சுமார் நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் பத்து குழுவில் கையாடு கடன் வாங்கி அவர்களுக்கு செலுத்தவில்லை, கொடுக்கவில்லை. பணத்தை நேரடியாக கையாட செய்யப்பட்டார். காரணம், அந்த குழு பேங்க் மேனேஜர் அந்த சம்பந்தப்பட்ட தீவிர அதிகாரிகளுடைய ஒத்துழைப்போடு தான் அந்த பணத்தை கையாடல் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதுக்கு பிறகு முப்பது பன்னெண்டு முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது இதுல இருபத்தி நாலுல புகார் கொடுத்திருக்கிறாங்க. கலெக்டர் நடவடிக்கை மேற்கொள்வதாக சொல்லி பேர்ல நடவடிக்கை வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கை மேற்கொள்ளல. அந்த குழு தலைவர்கள் எல்லாரும் வந்து ஸ்பாட்டுக்கு வந்து அவங்களுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க. நீ பணத்தை கட்டி தான் ஆகணும், உங்களுடைய சொத்தை எடுத்து வித்தா கட்டு, வீட்டை வித்து கட்டு, எதாவது வேணாலும் செய், பணத்தை கட்டலாம்னு நீங்க தற்கொலை பண்ணிட்டு சாவுங்க. அந்த குழு மிரட்டுறதுனால அவங்க ஒன்றும் செய்ய முடியாம இந்த அமைப்புக்கு புகார் கொடுத்துருக்குறாங்க. அரசு கவனத்துக்கு கொண்டு வரோம், கலெக்டர் பார்வை கொண்டு வரோம், மாவட்ட ஆட்சியர் பார்வை கொண்டு வரோம் மற்றும் தமிழக மாண்புமிகு தமிழக முதல்வர் பார்வைக்கும் கொண்டு வருகிறோம். பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும். அந்த நபர் கையாடல் செய்யப்பட்ட நபர்களை பொருளாதார குற்றப்பிரிவுகளோட இருந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் ஆய்வு செய்து அவங்களை உடனடியாக கைது செய்து நடவடிக்கை எடுத்தால் உண்மை உண்மை குற்றவாளிகளை யாரு என்று உண்மை நிலவரம் தெரிய வரும். அது வரைக்கும் பேங்க்ல இருக்கக்கூடியவர்கள் இந்த பாதிக்கப்பட்ட நபர்களை எந்த விதமான தொந்தரவும் பண்ணாமல் அரசு பாதுகாப்பு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்ளும். ஏன்னா அவங்க வந்து யாராச்சும் ஒருத்தர் செத்தா கூட அரசுக்கு தான் சேரும். அரசு மிகப்பெரிய வரும். அந்த கிராமமே மழை இழக்கக்கூடிய சூழ்நிலை வரும். எல்லாம் அவங்க ஏன்னா அன்னன்னைக்கு வேலை செஞ்சு சாப்பிடக்கூடிய வ- ஜனங்க, அன்னன்னைக்கு வருமானம் இல்லாத ஜனங்க. ஒரு தனிநபர் வந்து கையாள முறையாக கையாள செஞ்சிருக்கிறாங்க. அது அரசு கொ- உடனே செய்யணும். இந்த மாவட்ட ஆட்சியருக்கு புகார் கொடுக்க வந்திருக்கோம் நேரடியாக. கலை மாவட்ட ஆட்சியர் என்ன சொல்றாருன்னு தெரிஞ்சு பார்த்துக்கிட்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை நேரடியாக பார்க்கறதுக்காக போயிருக்கிறோம்.
Breaking news.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தொன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.